ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
ஆழ்வார்க்கடியானும் பட்டரும் பேசிக்கொண்ட பிறகு பட்டர் போய்விட்டார். ஆழ்வார்க்கடியான் தனக்குத்தானே அப்படியா சமாச்சாரம் என்று சில முறை சொல்லிக் கொண்டான். பிறகு அண்ணியிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் புறப்பட்டான். செய்குன்றுகள் சூழ்ந்த வடமேற்றளி கோயிலை இரண்டு மூன்று தடவை சுற்றி வந்தான். அவ்வப்போது ஏதேனும் சத்தம் கேட்டால் உடனே மறைந்து நின்று கொண்டான். அவன் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. சமணர் முழைகளில் ஒன்றின் வாசல் மெதுவாகத் திறந்தது. முதலில் ஈசான சிவபட்டர் மூன்று பக்கமும் பார்த்துவிட்டு வெளியே வந்தார். பின்னால் இன்னொரு மனிதன் வெளிப்புறப்பட்டு வந்தான். ஆஹா, இவன் யாரு? முகம் தெரியலையே. உடல் அமைப்பை பார்த்தால் கம்சன் வேடம் பூண்டிருந்தவன் மாதிரி இருக்கிறது. யாராவது இருக்கும்? இதை கண்டுபிடிக்காமல் விடுவதில்லை. ஓஹோ, இதற்குத்தானா இவ்வளவு கோபதாபம் மூடு மந்திரம் எல்லாம்? முழையிலிருந்து வெளிப்பட்ட இருவரும் முன்னால் சென்றார்கள். ஆழ்வார்க்கடியான் ஒதுங்கி பதுங்கி மறைந்து பின் தொடர்ந்தான். சிறிது நேரம் நடந்ததும் ஓடைக்கரையை அடைந்தார்கள். சோழ மாளிகைக்கு பின்புறத்தில் கடலைப் போல பரவி அலைமோதிக் கொண்டிருந்த ஓடையைத்தான். ஆனால் மாளிகைக்கு வெகு தூரம் மேற்கில் இருந்தது அத்துறை. ஓடைக்கரையில் அடர்ந்த மரங்கள் பல இருந்தன. அவற்றில் ஒன்றின் பின்னால் ஆழ்வார்க்கடியான் நின்று இரண்டு கிளைகளுக்கு நடுவில் தலையை நீட்டி பார்த்து கொண்டிருந்தான். படகு ஒன்று அலையில் அலை புரண்டு மிதந்தது. அரண்மனை படகு மாதிரி தோன்றியது. படகுக்காரன் கரையில் நின்று கொண்டிருந்தான். பட்டரையும் அவருடன் வந்தவனையும் பார்த்ததும் அவன் படகை கரையோரமாக இழுத்து நிறுத்தினான். இருவரும் படகில் ஏறிக்கொண்டார்கள். படகு நீரில் போக ஆரம்பித்ததும் பட்டருடன் வந்த மனிதன் கரைப்பக்கம் திரும்பி பார்த்தான். அவன் முகம் பளிச்சென்று நன்றாகத் தெரிந்தது. ஆழ்வார்க்கடியானுக்கு வியப்பு ஒன்றும் உண்டாகவில்லை. அவன் எதிர்பார்த்த மனிதன்தான் அவன். வீர நாராயணபுரத்திலும் கொள்ளிடத்து படகிலும் சந்தித்த அந்த வீரவாலிபன்தான். கம்சன் வேடம் பூண்டிருந்தவனும் அவனே என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் படகில் ஏறி எங்கே போகிறார்கள்? அதையும் கண்டுபிடித்து விட வேண்டியதுதான். அதாவது தன்னுடைய ஊகம் சரிதானா என்று பார்த்து விட வேண்டும். சோழ மாளிகைகள் பல வானளாவி நின்ற வீதியில் கடைசி மாளிகை ஒன்று பூட்டப்பட்டு கிடந்தது.
அது சுந்தர சோழரின் முதன் மந்திரியான அனிருத்த பிரம்மராயரின் மாளிகை. முதன் மந்திரி அனிருத்தர் பாண்டிய நாட்டின் ராஜரீக நிர்வாகத்தை செப்பனிட்டு அமைப்பதற்காக மதுரை சென்றிருந்தார். அவருடைய குடும்பத்தார் தஞ்சாவூரில் இருந்தார்கள். ஆகையால் அவருடைய பழையாறை மாளிகை பூட்டப்பட்டு கிடந்தது. ஆழ்வார்க்கடியான் இந்த மாளிகைக்கு வந்து சேர்ந்தான். அவனை கண்டதும் மாளிகை காவலர்கள் பயபக்தியுடன் வந்து நின்றார்கள். மாளிகையின் கதவை திறக்கும்படி பணித்தான். காவலர்கள் கதவை திறந்தார்கள். பிறகு அவன் கட்டளைப்படி வெளிப்பக்கம் சாத்தி பூட்டினார்கள். மாளிகையின் மூன்று கட்டுகளையும் கடந்து பின்புற தோட்டத்துக்கு வந்து சேர்ந்தான். அந்த தோட்டத்திலிருந்து நெருக்கமான மரஞ்செடிகளை பிளந்து கொண்டு கொடி வழி ஒன்று சென்றது. திருமலை அதில் புகுந்து சென்று சிறிது நேரத்தில் குந்தவை தேவியின் மாளிகை தோட்டத்தை அடைந்தான். கொடிவீடு ஒன்றில் மறைவான இடத்தில் நின்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். இவ்வளவு சிரமம் அவன் எடுத்துக்கொண்டது வீண் போகவில்லை. காளிதாசன் முதலிய மகாகவிகள் வர்ணிக்க வேண்டிய நாடக நிகழ்ச்சி ஒன்று அங்கே நடந்தது. நீரோடை கரையில் படகு வந்து நின்றது. அதிலிருந்து ஈசான பட்டரும் வந்தியத்தேவனும் இறங்கினார்கள். பிறகு நீர்த்துறையின் படிக்கட்டுகளின் வழியாக ஏறி வந்தார்கள். படிக்கட்டுகளுக்கு சற்று தூரத்தில் தோட்டத்தில் அமைந்திருந்த பளிங்குக்கல் மேடையில் இளைய பிராட்டி குந்தவை அமர்ந்திருந்தாள். படகில் வந்தவர்கள் நீர்த்துறையில் படிக்கட்டுகளில் ஏறி மேற்படிக்கு வந்ததும் இளைய பிராட்டி குந்தவி தேவி எழுந்து நின்றாள். வந்தியத்தேவன் அப்போதுதான் அந்த பெண்ணரசியின் திருமுகத்தை கூர்ந்து பார்த்தான். பார்த்தது பார்த்தபடியே நின்றான். அவனுக்கும் இளைய பிராட்டி குந்தவைக்கும் மத்தியில் ஒரு பூங்கொடி தன் இளந்தளிர்கரத்தை நீட்டி இடைமறித்து நின்றது. அந்த கொடியில் ஓர் அழகிய பட்டுப்பூச்சி, பல வர்ண இறகுகள் படைத்த பட்டுப்பூச்சி வந்து உட்கார்ந்தது. குந்தவை தன் பொன்முகத்தை சிறிது குனிந்து அந்த பட்டுப்பூச்சியை பார்த்து கொண்டிருந்தாள். வந்தியத்தேவனோ குந்தவையின் முகமலரையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றான். ஓடையில் அலைகள் ஓய்ந்து அடங்கின. பக்ஷி ஜாலங்கள் பாடுவதை நிறுத்தின. அண்ட பகிரண்டங்கள் அசையாது நின்றன. பல யுகங்கள் சென்றன. கடவுள் படைத்த ஆதி மனிதன் ஒரு மலையின் சாரலில் வசித்தான். மழைக்கும் காற்றுக்கும் அவனுக்கும் மலைக்குகை அடைக்கலம் தந்தது. வனவிருட்சங்கள் அவனுக்கு தேவையான கனிவர்க்கங்களை உணவாக அளித்தன. காட்டு மிருகங்கள் அவனைக் கண்டு நடுநடுங்கின. வானத்துப் பறவைகளைப் போல் அவன் சுயேச்சையாக ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தான். ஆயினும் அவனுடைய உள்ளத்தின் உள்ளே ஏதோ ஒரு குறை, இனந்தெரியாத ஒரு வகை தாபம் இடைவிடாமல் குடிகொண்டிருந்தது.
ஏதோ ஒரு காந்த சக்தி அவனை கவர்ந்து இழுத்துக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு அரிய பொருளை, இதுவரை பார்த்தும் அனுபவித்தும் அறியாத இன்பத்தை அவனுடைய இதயம் தேடிக் கொண்டிருந்தது. பகலில் அதை பற்றி கற்பனை செய்தான். இரவில் அதை பற்றி கனவு கண்டான். எனக்காகவே படைக்கப்பட்ட அந்த அற்புத பொருளை, கற்பகக்கனியை, என்னை கவர்ந்திழுக்கும் காந்தத்தை எங்கே காண்பேன், எப்போது காண்பேன் என்று அவன் இதயம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது. ஆதி மனிதனை படைத்த அதே சமயத்தில் இறைவன் ஆதி ஸ்திரீயையும் படைத்தார். மலையின் மற்றொரு பக்கத்து சாரலில் அவள் வசித்து வந்தாள். பசிக்கு உணவும் தாகத்துக்கு சுனை நீரும் தங்கியிருக்க மலை குகையும் அவளுக்கு இருந்தன. வெளிப்படையாக பார்த்தால் ஒரு குறையும் இல்லை. ஆனால் உள்ளத்தினுள்ளே ஒரு தீப்பிழம்பு ஜுவாலை விட்டு அவளை எரித்துக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு சக்தி அவளை கவர்ந்து இழுத்துக் கொண்டிருந்தது. அந்த சக்தி எங்கிருந்து அவளை இழுக்கிறது, எந்த திசையை நோக்கி இழுக்கிறது என்பது ஒன்றும் தெரியவில்லை. ஆதி மனிதனுக்கும் ஆதி ஸ்திரீக்கும் இடையில் ஒரு பெரிய மலை ஓங்கி நின்று ஒருவரையொருவர் சந்திக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தது. வெயிற் காலத்தில் ஒரு நாள் இயற்கை நியதி காரணமாக காட்டில் தீமூண்டு நாலாபுறமும் பரவத் தொடங்கியது. மலையைச் சுற்றி நெருப்பு அதிவேகமாக பரவி வந்தது. மனிதனும் ஸ்திரீயும் காட்டுக்குள் போனால் ஆபத்துக்கு உள்ளாவோம் என்று உணர்ந்து மலைமேல் ஏறினார்கள். மலையின் உச்சியில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். பார்த்த கண்கள் பார்த்தபடி கண்கொட்டாமல் நின்றார்கள். காட்டுத் தீயை மறந்தார்கள். எதற்காக மலை உச்சியில் ஏறினோம் என்பதையும் மறந்தார்கள். பசிதாகங்களை அடியோடு மறந்தார்கள். இத்தனை காலமும் தாங்கள் உயிர் வாழ்ந்ததெல்லாம் இந்த ஒரு சந்திப்புக்காகவே என்பதை உள்ளுணர்வினால் அறிந்தார்கள். தங்களை கவர்ந்தெழுத்த இனந்தெரியாத சக்தி இதுதான் என்பதையும் தெரிந்து கொண்டார்கள். தங்களில் ஒருவரிடம் உள்ள குறையை இன்னொருவரால் இட்டு நிரப்பி பூர்த்தி செய்ய முடியும் என்பதை அறிந்தார்கள். இவ்விதம் ஒன்று சேர்ந்து விட்டவர்களை இனி பிரிக்கக்கூடிய சக்தி உலகில் வேறொன்றும் கிடையாது என்பதனையும் உறுதியாக உணர்ந்தார்கள். இந்த அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருந்த படைப்பு கடவுளான பிரம்மதேவர் தாம் ஆரம்பித்த வேலை நல்ல முறையில் தொடங்கிவிட்டது என்பதை அறிந்து பரிபூரண திருப்தி அடைந்தார். முன்னர் சொன்ன ஆதி மனிதனையும் ஆதி ஸ்திரீயையும் ஒத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நம் வல்லவரையனும் குந்தவை தேவியும் இந்த பூவுலகில் தாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த நிமிஷத்துக்காகவே, இந்த சந்திப்புக்காகவே என்பதை அவர்களுடைய உள்ளுணர்ச்சி உணர்த்தியது. ஆனால் ஆதி மனிதனையும் ஆதி ஸ்திரீயையும் போலன்றி இவர்கள் நாகரீக வாழ்க்கையை மேற்கொண்டவர்கள் அல்லவா? ஆகையால் தங்களுடைய பரஸ்பர அந்தஸ்தில் இருந்த வேற்றுமையை அவர்களால் மறக்க முடியவில்லை. முழுதும் உணர்ச்சி வசப்பட்டு மனதை கட்டுக்கடங்காமல் அவர்கள் விட்டுவிடவில்லை.
ஒரு கணம் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணோடு கண் சேர்வதும், அடுத்த கணத்தில் தங்கள் கண்களை திருப்பி அக்கம் பக்கத்திலிருந்த பூ, மரம், பட்டுப்பூச்சி, ஓடை முதலியவற்றை பார்ப்பதுமாக இருந்தார்கள். ஈசான சிவபட்டர் தொண்டையை கனைத்த பிறகுதான் இருவரும் ஏதோ ஒரு முக்கியமான காரியம் பற்றி இங்கே சந்திக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
இந்த நெடுங்கதை நிகழ்ச்சிகளுக்கு பெரும்பாலும் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் மையமாக இதுவரைக்கும் இயங்கிக்கிட்டு வர்றாங்க. வந்தியத்தேவன் செயல் வேகம், ஆழ்வார்க்கடியான் சிந்தனை வேகம். வல்லவரையனின் அவசரம் நிகழ்ச்சிகளை உண்டாக்குது, திருமலையப்பனின் பொறுமை நிகழ்ச்சிகளை ஆராயுது. ஒரு மேல்பார்வை. வீரநாராயணபுரத்துல ஒரு உதவி கேட்கிறான் நம்பி. கடம்பூர் மாளிகையில நீ தங்கினா தக்க சமயம் பார்த்து நான் கொடுக்கிற சீட்டை மூடு பல்லக்கில் போன பெண்ணிடம் தரணும். கோபம் பொத்துக்கிட்டு வர்றது வல்லவரையனுக்கு. ஆழ்வார்க்கடியான் பொறுமையா படபடக்காதே, உன்னால முடியாதுன்னா மகாராஜனா போய்வான்னு சொல்லிடுறான். அடுத்த காட்சி கொள்ளிடக்கரையில. மச்சஹஸ்த முத்திரை காட்டின கடம்பூர் வீரன் இடும்பன் காரிய கண்காணிக்க மரத்தின் மேலேறி ஒளிஞ்சுக்கிறான். கால்கள் மரத்து போனாலும் காட்டின பொறுமைக்கு பலன் கிடைக்குது. திருப்புறம்பயம் பள்ளிப்படை காட்டிலேயும் பொறுமைக்கு மட்டுமல்ல மனவலிமைக்கும் சோதனை வருது, அதிலும் வெற்றி. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பழையாறையில சந்திச்சோம். தமையனார் கடும் கோபத்துடன் பேசினாலும் அதை பொருட்படுத்தல, அதே பொறுமை. இதுக்கு இடையில முந்தின நாள் குடமுருட்டி ஆற்றங்கரையில இருந்தபடி கண்ட காட்சி நினைவுக்கு வருது. முக்கியமான இணைப்பு கிடைச்சிட்டது. அண்ணன் காட்டின சாந்தம் செயற்கையாக இருக்குதே, சந்தேகத்தை கிளப்புது. அவன் எதிர்பார்த்தது போலவே செயற்கை குகை வழியாக ரெண்டு பேர் மெதுவா வெளிப்படுறாங்க. தமையன் ஈசான சிவபட்டர், வீதி நாடகத்துல பிரமாதப்படுத்திக்கிட்டு இருந்த கம்சன். விடுவானா திருமலையப்பன்? அவன் வழி எப்பவுமே குறுக்கு வழியாச்சே. அவங்க படகுல ஏறி போய் சேர்றதுக்குள்ள இவன் குந்தவை தேவியின் மாளிகை தோட்டத்துக்கு போயிடுறான். நீரோடை கரையில ரம்யமான சூழல்ல நடந்தத பல யுகங்கள் சென்றனன்னு ஒரே வரியில சிகரமா வச்சுட்டு, இது காளிதாசன் முதலிய மகா கவிகள் வர்ணிக்க வேண்டிய நாடக நிகழ்ச்சின்னு ரொம்ப அடக்கத்தோடு சொல்றார் பேராசிரியர் கல்கி. வளைபயில் கீழ்கடல் நின்றிட மேல்கடல் வான் நுகத்தின் துளைவழி நேர்கழி கோத்தென.
பேரின்ப நிலைய சிற்றின்ப அனுபவத்தால புரிய வைக்கிறார் மணிவாசகர். கீழ்க்கடலில இட்ட கழி மேற்றிசை கடலிலே பெரிய நுகத்தின் துளையில் சென்று பொருந்தின மாதிரிங்கிறார். ஆமாங்க, யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளீர். இந்த குறுந்தொகை பாடலும் நினைவுக்கு வருது இல்லையா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.